ஏன் எங்களுடைய முஸ்லிம் சமயத்தை குழந்தை திருமணம் அறிவிக்கப்பட்ட முஸ்லிம் சமூகம் என்று சொல்கின்றீர்கள் என்பதுதான் எனக்கு புரியவில்லை.
எங்களுக்கு சட்ட ரீதியான ஏதும் மாற்றங்கள் மேற்கொள்ள தேவையாக இருந்தால் அதை பற்றி நாங்கள் கலந்தாலோசிக்க வேண்டிய தன்மை இருக்கிறது. ஒரு சட்டத்தை அமுல்படுத்துவது பாராளுமன்றத்துக்கு கொண்டு வரப்படுகின்ற ஒரு அறிக்கையின்படி அந்த சட்ட மாற்றங்கள் தனிப்பட்ட ரீதியாகவோ பலவந்தமாகவோ ஒரே இரவில் செய்ய முடியாது என்பதை
Honorable Minister, could you please make it short? We have to economize on time.
Okay நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். கொடுக்கவில்லை. நாங்கள் சொல்கின்ற விடயம்தான் அது கலாச்சார ரீதியாகவும் மனித உரிமைகள், அதாவது சிறுவர்கள் உரிமை ரீதியாகவும் இது இரண்டையும் சமத்துவப்படுத்துவதற்கான கட்டாயம் எங்களுக்கு இருக்கின்றது. அதற்காக வேண்டி நாங்கள் ஜமியத்துல் உலமா, நான் அந்த பெயரை குறிப்பிடாமல் நான் சொன்னது தான், பல்தரப்பட்ட ஒரு குழுவின் மூலம் ஆலோசனை பெற்று நாங்கள் இதை தீர்ப்போம் என்றது மாத்திரம்தான் நான் அதில் ஐநா சபையில் கூறினே தவிர இந்த சட்ட மாற்றங்களுக்கு நாங்கள் ஒருபோதும் முன்வருவோம் என்ற வார்த்தையை நான் கூறவில்லை. நான் கட்டாயமாக சொல்கின்றேன், அந்த டெய்லி சிலோன் என்ற பத்திரிகையில் இது தவறான பிரசுரப்படுத்தி அறிவிக்கப்பட்டு இந்த நடத்தின மோசடியை பற்றி நாங்கள் கட்டாயமாக சட்ட ரீதியான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதை நான் கூறுகின்றேன். நன்றி.